ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதுருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில, இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் குடும்பம் சந்தோஷமா இருந்தால் நம்மளும் சந்தோஷமா இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த இரண்டு ஏழுக்குடைய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. மீனராசியில உச்சமடைந்திருக்கிறார். மீனராசி உங்களுக்கு விரயராசி.
விரய ராசியில் உச்சமடைந்து செலவுகளை கண்ணா அப்படின்னான்னு கொடுத்துட்டு இருக்கார். வா வீட்டில் செலவு, ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு செலவு, தொழில் வியாபாரத்தில் அந்த அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு செலவுகள், நண்பர்களால் செலவுகள், குழந்தைகள் படிப்புக்காக ஒரு செலவுகள், எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட செலவுகள் தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் மருத்துவ செலவுகள் அவ்வளவா இல்லை. மூத்த வயதை சேர்ந்தவர்களுக்கு தான் கொஞ்சம் இருக்குது. அது எல்லாருக்குமே இருக்கும், எல்லா ராசிகளுக்கும் இருக்கும். கரெக்டாக? அந்த வகையில் இந்த விரயஸ்தானத்தில் இருக்கிற உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதி அடைகிறது ரொம்ப விசேஷம். என்ன விசேஷம்? உங்களுக்கு அந்த செலவுகள் கட்டுப்படும், மட்டுப்படும். ஓரளவுக்கு தெளிவான ஒரு வருமானம் இப்போ இப்போ அதுக்குண்டான வேலைகளெல்லாம் நீங்கள் செய்வீங்க. எப்படி நம்ம வேலை செஞ்சால் எந்த வருமானம் வரும், அந்த வருமானத்தை வச்சு நம்ம அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம், இல்லைன்னா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சாதாரண மேஷராசி என்பவர்கள் ரொம்ப குழப்பத்தில் இருந்தீங்க, இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லை, ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு உங்களுக்கு. சில விஷயங்கள் உங்களை கைவிட்டு போயிருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுதான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறையும். வாழ்க்கை துணை இப்போ உங்களை ரொம்ப பிடிச்சிப்பாங்க. ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் இடத்த அதிபதி வேற, கலத்திராதிபதி. கலத்திரம் அப்படின்னாலே வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக இந்த இரண்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் வக்ரகதியில் இருக்கும் பொழுது சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில், நண்பர்களிடத்தில், தொழில் வியாபாரம் செய்யும் இடத்தில் அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். ஏன்னா விரயராசியில் வக்ரம், அதே சமயம் இவர் ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு அம்சங்கள் எல்லாத்துலேயுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். அதுவும் போக இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன தெரியுமா? ஏழாம் பார்வையை உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறார். வக்ரமானாலும் உங்களுக்கு வந்து பார்வை மாறாது. அஸ்தமனமானா தான் பார்வை இருக்காது. ஆனால் வக்ரம் அப்படிங்கிறது பார்வையோட பலம் என்றைக்குமே உண்டு. அதுவும் ஏழாம் பார்வை சுக்கிரனுக்கும் சரி யாருக்குமே ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கடன் சுமை குறையும், எல்லாமே நல்லபடியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கடன் சுமை குறையும். எப்படி கடன் சுமை குறையும்? ஒரு வருமானம் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும், கொண்டு போய் கடன் அடைச்சிருவீங்க. அதுமாதிரி சில பேருக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த சுக்கிர பகவான் வக்ர பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக பரிவர்த்தனை யோகம் இருக்கு. குரு வந்து ரிஷபராசியில் உட்கார்ந்துட்டு இருக்கார். ரிஷபராசி ஏற்கனவே நான் சொன்னேன் சுக்கிரனோட இடம். அந்த சுக்கிரனோட இடத்தில் குருவும், மீனராசி குரு, குருவோட இடத்துல சுக்கிர பகவான் இருக்காங்க. அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு உருவாகும். இந்த பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக சில சாதனைகளை நீங்கள் அருமையாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோதனைகளை சாதனைகளாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அற்புதமாக ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு திங்கிங் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் ஏதோ ஒரு டென்ஷன் உங்களை போட்டு அமுக்கிக்கிட்டே இருந்தது, இப்போ கொஞ்சம் ரிலீஸ் ஆகிருக்கீங்க.
அந்த வகையில் சில நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இப்போ கிடைக்கும். உங்களுக்கு செலவுகள் கண்டிப்பாக குறையும். எப்போவுமே பாருங்களேன், செலவுகள் குறைஞ்சாலே நன்மை தான். கரெக்டாக? ஏன்னா கண்ணாபின்னான்னு செலவு பண்ணுறதை விட கொஞ்சம் சேமிப்பு இருந்ததுன்னா நல்லது. அந்த வகையில் சேமிக்கிற ஒரு பழக்கம் உங்களுக்கு இப்போ வரும். வழக்கம் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அப்போ ஒரு வருமானம் வரும். ஒரு நிலையான வருமானத்துக்கு நீங்கள் திட்டம் போடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு இப்போ ஒர்க் அவுட் ஆகும். முக்கியமாக முதல்ல சொன்னேன் நான், குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து நேராக தாயார் சன்னதிக்கு போங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரே பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற கஷ்டங்கள் குறையும். உங்களுக்கு ஒரு பெரிய பாயிண்ட் கிடைக்கும், ஒரு பாதை கிடைக்கும். நீங்கள் எப்படி திட்டம் போடலாம், அந்த திட்டம் எப்படி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படியே உட்காந்து உங்களுக்கு அந்த விசேஷமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது. அப்போ தாயார் சன்னதியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரே பண்ணுங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். துளசி மாலை கொண்டு சேவிங்கோ, அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே போதும். இரண்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் உச்சமடைந்தவர் மீனராசியில் வக்ரகதியில் அற்புதமான ஒரு பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.